போலி ரேஷன் அட்டைகளை களையெடுக்கும் முயற்சியில் மத்திய அரசு இறங்கியுள்ள நிலையில், பயனாளிகள் தங்களது ரேஷன் அட்டைகளுக்கு இ கேஒய்சி முடிக்க வேண்டும் என மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. இதற்கான கடைசி நாளாக பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதிக்குள் தங்களுடைய ரேஷன் அட்டைகளுடன் இ கேஒய்சியினை பயனாளிகள் முடிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்ட நிலையில், எழுபது லட்சம் பயனாளிகளுடன் ரேஷன் அட்டைகள் ரத்து செய்ய வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளன. ரேஷன் அட்டைகள் ரத்து செய்ய பிறகு ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் அரிசி, கோதுமை, சர்க்கரை, பருப்பு, எண்ணெய் போன்ற பொருட்கள் எதுவும் வழங்கப்பட மாட்டாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இ கேஒய்சியினை எளி இரண்டு எளிய முறைகள் வழியில் முடிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பயோமெட்ரிக் அங்கீகாரம் மூலம் ரேஷன் அட்டைதாரர்கள் தங்களுடைய ரேஷன் அட்டைகளுக்கு இ கேஒய்சி அப்டேட் செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மற்றொரு அப்டேட் என்னவென்றால், ரேஷன் அட்டைதாரர்களின் உடைய செல்போன்களில் வரக்கூடிய ஒரு முறை கடவுச்சொல், அதாவது ஓடிபியினை பயன்படுத்தி எளிய முறையில் இ கேஒய்சியினை முடிக்கலாம் என மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான கெடு கொடுக்கப்பட்டுள்ள நிலையில் இதுவரை எழுபது லட்சம் பயனாளர்கள் தங்களுடைய ரேஷன் அட்டைகளுக்கு இ கேஒய்சியினை அப்டேட் செய்ய மேற்கொள்ளவில்லை எனவும், அதனால் வருகிற பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு அப்டேட் செய்யாமல் இருக்கும் ரேஷன் அட்டைகள் அனைத்தும் ரத்து செய்யப் போவதாகவும் மத்திய அரசு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.